75ஆம் ஆண்டு வைரவிழா அரன்பணி அறக்கட்டளை நடத்திய CKS ஐயா எழுதிய பெரிய புராணம் பேருரையின் முதல் பிரதியை யானை மீது எடுத்து வந்து பேரூர் திருக்கோயிலை சுற்றி வந்து நடராஜ பெருமானிடமும் சிவகாமி தாயாரிடமும் ஆசி பெற்று விழா மேடை அடைந்து பெரிய புராணத்தின் பேருரையை ஒவ்வொரு கல்வியாளர்களும் புலவர்களும் அருமையாக எடுத்துச் சொல்லுவதை 10வது பாகமாக நாம் இப்போது கேட்க இருக்கிறோம்.
அடியேன் மகுடம் சொல்றேன், எல்லாரும் சொல்லுங்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, ஈசன் அடி போற்றி, தேசன் அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, சிராதுரை நம் தேவன் அடி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை அடியவன் அன்றாடம் வழிபடு தெய்வமாக கொண்டு சிவபூஜனை செய்து வருகின்ற மங்களநாயகி உடனுரை அருள்மிகு வாஞ்சேஸ்வரனுடைய திருவருளையும் பேரூர் பெருமானுடைய திருவருளையும் திருவருளாக நினைந்து போற்றியும் இன்றைய தினம் அருட்பெரும் ஞான குருவலாக விளங்கி அதுவும் கொங்கு மண்டலத்தில் அவதாரம் செய்து பெருமானுடைய மூன்று கண்களைப் போல் விளங்கி வருகின்ற நமது பேரூர் சாமிகள், கௌமாரமடத்து சுவாமிகள், இன்னொரு சாமி வரல, அவங்க தான் செஞ்சேரிமலை சாமி. சுவாமிக்கு மூன்று கண்கள் இருப்பது போல கொங்கு நாட்டுக்கு மூன்று கண்கள். இந்த மூன்று கண்களின் வழியாக சுவாமி எப்படி சைவத்தை வளர்க்கிறானோ அது போல நடமாடும் மானுட சட்டை தாங்கி மண்ணுலகத்திற்கு மகத்தான கடவுளாக வந்த மூன்று கண்கள் கொங்கு மண்டலத்தினுடைய கண்களாக விளங்குகின்ற இந்த சுவாமியுடைய குருவருளையும் நினைந்து போற்றி 75வது ஆண்டு விழாவாக சி.கே. சுப்பிரமணிய முதலியார் ஐயா அவர்களுடைய உரை வளத்தினை பாராட்டுகின்ற வகையில் இன்றைக்கு நாம் கூடியிருக்கக்கூடிய இந்த தவ நிலை இருக்குல்ல, இந்த தவ அவையினை ஒட்டுமொத்தமாக சேர்த்து அனைவருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லி, என்ன காலங்கருதி எங்க தியாகராஜன் ஐயாவை என்ன சொன்னாலும் தகும், என்ன சொன்னாலும் சைவத்தை பாராட்டுகிறவங்கிற முறையில என்ன சொன்னாலும் தகும். அப்படிப்பட்ட பேராளர். அதனால் காலம் கருதி அனைவரையும் ஒரு சேர வணங்கி போற்றி சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராண காவியத்திற்கு சி.கே. சுப்பிரமணிய முதலியார் ஐயா அவர்கள் எழுதிய உரை வளத்தினைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர நம்ம வளத்தை சொல்லி என்னத்துக்கு ஆக போகுது? ரெண்டு அருளாளர்கள் இப்ப மறுபடியும் அருளாசி வழங்கி ஆகணும். அதனால நீ என்னய்யா சொல்ல போற என்னய்யா அப்படின்னு அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம். சி.கே.எஸ் ஐயா அவர்கள், நீங்க ஒரே ஒரு செய்தி, சேக்கிழார் பெருமானை பாராட்டுகின்ற மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் ஒரு நூலாசிரியர், அவரே உரையாசிரியர், அவரே போதகாசிரியர், அவரே ஞானாசிரியர், அவரே பொருளாதார ஆசிரியர், அவரே வரலாற்று ஆசிரியர் என்று எப்படி பன்முக சிந்தனை உடையவராக நூலாசிரியராகிய யார் சேக்கிழார் பெருமானை பாராட்டினாரோ அதுபோல உரையாசிரியராக வந்த யார் சி.கே. சுப்பிரமணிய முதலியார் மறுபடியும் யாராக வந்து பிறந்தார் தெரியுமோ? சேக்கிழாராகவே வந்து பிறந்தவர் தான் சி.கே. சுப்பிரமணிய முதலியார். அவர் என்ன என்ன வடிவத்தில் எல்லாம் அந்த உரையினை கண்டாரோ, உரையாசிரியராக கண்டவர், உரையாசிரியராக பெரிய புராணத்தை கண்டவர், வரலாற்று நுணுக்கத்தோடு கண்டவர், போதக உணர்வோடு கண்டவர், வேதத்துக்கு நிகராக கண்டவர் என்றெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் பாராட்டுகிறோமோ அதுபோல அதே வழியில் உரை கண்டவராக இருக்கக்கூடிய சி.கே. சுப்பிரமணிய முதலியார் ஐயா அவர்கள் என்ன செய்தார்கள்? பெரிய புராணத்தினுடைய ஒவ்வொரு பாக்களும் சந்தர்ப்பங்கள் வருகிற பொழுது அந்த அந்த நோக்கத்தில் பார்த்ததனால் சேக்கிழாரே மறுபடியும் 20ஆம் நூற்றாண்டில் யாராக வந்து பிறந்தார்? இது பொது பொது அவருடைய உரை சிறப்புகளில் இந்த நான் சொன்னல ஒரு 5-6 சிறப்புகள் சொன்னேன்ல, அந்த 5-6 சிறப்புகளில் 1-2 மட்டும் சொல்லி நிறைவு பண்றேன். ஏன்னா அவங்க அருளாசி இருக்கு, அருளாசி தான் நமக்கு முக்கியம். 1000 இருந்தாலும் கூட அருள்கிறவர்களுடைய அருளாசி நமக்கு மிக முக்கியம். ஒரே ஒரு செய்தி, எங்க வேலுச்சாமி அவர்கள் வேணுமுன்னே எனக்காக விட்டு போன செய்தி அது.
அம்மா, நீங்க இயற்பகை நாயனாரை சொல்லி ஒரு இக்கட்டான சூழலை சொன்னீங்கல்ல. ஒரு 32 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பட்டிமண்டபத்தில் அடியவன் பேசினேன். இளங்காடு இளங்காடு என்று சொல்லப்படுகிற இடம் நாம வெங்கடசாமி நாட்டார் பிறந்த களம் அது. தமிழர்களுடைய நெறியில் ஒன்றுதான் வழிபாடே தவிர வழிபாடே தமிழர்களுடைய நெறி இல்லை என்று சொல்லுகிற கூட்டங்கள் அவை. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பில் வாழுகின்றவர்கள் ஒரு 20, 30, 50 கிராமங்களை சூழ்ந்தவர்கள். அவர்கள் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் படித்த மிகப்பெரிய பெரும்புலவர்கள். அரசர் கல்லூரியில் இல்லை, 1 கிலோமீட்டர்ல அரியர் கல்லூரி. அந்த புலவர் பெருமக்கள் ஒரு பட்டிமன்றம் விட்டு இருக்கிறார்கள். அடியவன் போயிருக்கிறேன். அதாவது கற்பினுடைய திறத்தினை மேம்பட பேசுவது பெரிய புராணமா அல்லது ராமாயணமா? அடியவன் பெரிய புராணம் தானே இருக்கணும். அரசப்பனார் நடுவர் எஞ்சி மேல எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய 3 புலவர் பெருமக்களும் தமிழர் நெறியினுடைய கற்பு நெறிதான் சிறந்ததை தவிர அதில் பக்தி நீர் கலக்க வேண்டிய அவசியம் வேண்டியதில்லை, அதுவே சிறந்தது என்று சொல்லக்கூடியவர்கள். எதிர்த்தரப்பில் இருக்கிறவர் ஒருவர் ஒரு கேள்வி கேட்டார், ஐயா உங்களுடைய பெரிய புராணத்தில் கடவுளே ஒரு வடிவம், தூர்த்த வடிவம் தாங்கி வந்து மனைவியை வேண்டும் என்று கேட்டானே, இல்லை என்று இலைமலி இல்லையே என்னால் இயற்பகை என்பதற்காக எதையும் கேட்டு விடுவதா? என்ன நியாயம்? ஒரு கடவுள் என்று சொல்லப்படுகிறவன் வந்து இதுவா பொதுத்தன்மையில் இருக்கிறான் என்பதற்காக ஒரு ஒரு அருவருக்கத்தக்க ஒரு மனம் புண்படும்படியாக இப்படி ஒரு கேள்வியினை கேட்டிருக்கிறானே, இது என்ன நியாயம் சார்? இதற்கு என்ன நீங்கள் பதில் சொல்லப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதோடு மட்டும் அவர் விடவில்லை. அவன் கேட்டான் என்பதற்காக அந்த அம்மையாரும் அப்படியே போய்விடவில்லை. அவரும் சொன்னார் என்பதற்காக, அந்த அம்மையார் கணவன் சொன்னார் என்பதற்காக போய்விடவில்லை. சேக்கிழார் ஒரு நுட்பத்தை வைக்கிறாரே, புலவரவர்களை நீங்கள் என்ன சொல்லப் போகிறீர்கள்? என்ன அந்த அம்மையார் சொன்னார்கள்? சொன்ன உடனேயே கலங்கி கலங்கி பின் மனம் தெளிந்து. ஏன் கலங்கினார்கள்? கணவன் சொன்ன உடனேயே சொல்ல வேண்டியதுதானே. ஒரு நொடி பொழுது கலங்கி அதற்கு பிறகு தெளிந்தது. இந்த மாதிரி இந்த படுபாவி சொல்லிட்டானே என்று நினைத்தார்களா? அவ்வாறு நினைப்பது போல் ஒரு பெண் இருப்பாளையானால் கற்புடையவளா? இந்த இலக்கியம் சொல்லுவது கற்புடைய இலக்கியமா கேட்கிறார். என்ன சொல்லுவது? உங்களுடைய புலவர், இப்ப நிற்கிற புலவர் சிரித்துக் கொண்டே அமர்ந்திருந்தார். ஓ, என்னையா சிரிக்கிற? என்ன கவலைப்பட வேண்டிய முகத்தோடு அமர்ந்திருக்கிற நீ சிரிக்கிறியே, என்னையா பதில் சொல்ல போகிறாய் என்று கேட்ட பொழுது எழுந்து நின்று அடியவன் ஒரு பதில் சொன்னேன். என்ன தெரியுமா? அந்த பெண் ஏன் கலங்கினால் தெரியுமா? CKS அந்த பெண் ஏன் கலங்கினார் தெரியுமா? தன்னுடைய கணவன் மாற்றானுக்கு பின்னால் செல் என்று சொல்லுகிறானே என்பதற்காக, தன்னுடைய கற்பு நெறி பறிபோனது என்பதற்காக. யாரால்? தன்னுடைய கணவனாலேயே பறிபோனது என்பதற்காக அல்ல அல்ல என்று எழுதிய சி.கே. அவர்கள் ஏன் கலங்கினார்களா? நானும் என்னுடைய கணவனும் அதாவது திருமண நாள் அன்று அந்த தீமணம் வருகிற பொழுது, கைபிடித்து வருகிற பொழுது என்ன சத்தியம் செய்தார்? பெண்ணே, உன்னை என்னுடைய வாழ்நாள் முழுவதையும் பிரிய மாட்டேன்னு சொன்னார்ல, அந்த சத்தியத்திற்கு என்னால் பங்கம் வந்து விட்டது என்று கலங்கிறாளாம் அந்த அம்மா. இல்லையா பெரியோர்களே? அங்கு நடந்தது, அதற்கு பிறகு இந்த உரைப்படத்தை நான் சொல்லி நிற்கிற பொழுது அந்த பட்டி மண்டபத்தில் நடந்த நிகழ்வு என்ன தெரியுமா? என் அணியை சார்ந்தவர்களும் எதிரணியை சார்ந்தவர்களும் நடுவரவர்களும் எழுந்து நின்று உங்களை நாங்கள் வணங்குகிறேன் வணங்குகிறேன். அங்கே என்னை வணங்கவில்லை, சி.கே. சுப்பிரமணிய முதலியாரை வணங்குகிறார்கள். ஒன்று பெரியோர்களே, நாம் யாருக்கும் முடியல்லோம், நடனையன்றோம், நடலையல்லோம், நடனத்தில் இடர்படுவோம், ஏமாப்போம், பிடியறிவோம், பணிவோம் அல்லோம். சொன்னது யார்? நாவுக்கரசர். வீரம் என்னால் விளம்பும் தகையதோ. நல்லா தான் சொல்றீங்க, நல்லா தான் சொல்றீங்க. போயிட்டார காவலன் பின்னாடி. போகாமல் இருந்தால் அல்லவோ வீரம் என்னால் விளம்பும் தகையது. என்ன சாமி? அந்த காவலனுக்கு முன்பாக நாம் யாருக்கும் பிடியல்லோம், நாடுகின்றோம், நடலையில்லோம், நரகத்தில் இடர்படுவோம், ஏமாப்போம், பிடியறியோம் சொன்ன நாவுக்கரசர் வரமாட்டேன் என்று சொல்லியிருந்தால் வீரம் என்னால். ஆனால் போயிட்டார. அப்ப சொல்லதான் வீரர்களே தவிர நடப்பில் வீரர்கள் அடியார்கள் இல்லை என்கிற ஒரு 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 சந்தேகம் வருமில்ல. வருமா? வருமா? வராது. ஏன் சிகேஸ் இருக்கிறார்? ஏன் போனார் என்பதற்கு ஒரு காரணம் சொல்றார். அச்சம் கொண்டு அல்ல, அச்சம் கொண்டு அல்ல, அரசன் தண்டிப்பானை என்கிற அச்சம் கொண்டு நாவுக்கரசர் போனார் என்று அல்ல. ஏன் போனாராம்? போனாரா? ஒன்று ஒன்று நேற்று வரைக்கும் சமணர்கள் என்று சொல்லப்படுகிற சமயவாதிகளுடைய துணை இந்த நாவுக்கரசனுக்கு இருந்தது. இன்றைக்கு அரசனுடைய சட்டத்தினுடைய துணை இருந்தது நேற்று வரைக்கும். இன்றைக்கு பட்டி பெருமானுடைய துணை இருக்கிறது என்பதற்காக சட்டத்தை மதிக்காமல் இந்த நாவுக்கரசன் நடந்து விட்டானே என்று உலகம் சொல்லக்கூடாது என்பதற்காக போனாரா?
சரிதானா? அந்த உரை வளத்தின் மூலமாக உங்களை என்ன பலப்படுத்துகிறார்? மறுபடி சொல்றேன், அந்த உரை வளத்தின் மூலமாக சைவ உலகத்தை என்ன பலப்படுத்துகிறார்? சைவனாக இருக்கிறவன் இறைவனுடைய பின்னணி இருக்கிறது என்பதற்காக சட்டத்தை ஒருபாலும் மதிக்காமல் இருந்து விடாதே. சட்டத்தை மதித்து நடக்கிறவன் யார்? அவன் தான் சைவன் என்று சொன்னது. இந்த உரையை சொன்னது யார்? ஒன்று. இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? இன்னொரு காரணம், அரசன் நாளைக்கு அழைப்பானா? இன்னைக்கு அழைச்ச உடனே போயிடணும். ஏன்? தான் கொண்ட சமயத்தினுடைய உரைப்பான செய்திகளை அரசனிடத்தில் சொல்லுவதற்குரிய நல்ல வாய்ப்பு. நேற்று வரைக்கும் அரசனால் வாழ்ந்த வாழ்க்கை போய் இன்றைக்கு அரணால் வாழ்கின்ற வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, அதுதான்டா சிறந்தது என்று சொல்லுகின்ற வாய்ப்பை நழுவ விட்டு விடக் கூடாது என்பதற்காக போனார். அஞ்சு அல்ல இந்த உரையில். மூன்று, தான் போகவில்லை என்றால் வர மறுக்கிறார் என்று சொல்லுவான், அவ்வளவுதானே. சொல்லுவதனால் யாரை தண்டிப்பார்? நீ அவரிடத்தில் செய்தியை சொல்லி அவர் சொல்லுவதை சொல்லுவதற்காக இங்கு வந்தாய் என்று காவலனை தண்டிப்பான் மன்னன். தன்னால் காவலன் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்கிற கருணை இந்த உரை. இப்படி இப்படி சொல்லுக்கு சொல்லு சொல்லுக்கு சொல்லு சைவத்தையும் சைவனையும் தலை தூக்கி நிறுத்துகின்ற பங்கு அவருடைய உரைவளம் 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 ஒன்று. இரண்டாவது, மானுட சட்டை தாங்கி மண்ணுலகத்திற்கு மகத்தான பட்டி பெருமான் வருவான். அதானே, மானுட சட்டை தாங்கி மண்ணுலகத்திற்கு பட்டி பெருமான் வருவான். அது எந்த வடிவம்? இது அமர்ந்திருக்கிற ரெண்டு வடிவம், துறவு வடிவம். நம்மோடு வந்து நாற்காலியில் உட்கார்ந்ததனால் சாதாரணம் என்று கருதி விடாதீர்கள், அது அசாதாரணம். இல்லையா? இல்லையா? எழுதுறார், கண்ணப்பன் மலையடி வாரத்துக்கு கீழே இருக்கிறானா, கீழே நின்னு என்ன இங்க அதிசயம்னு கேட்கிறான். குடுமி தேவர் இருப்பர் கும்பிடலாம் என்றான். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவன் ஆரூர் கேட்டாள், பயத்தும் அவனுக்கே பிச்சியானால், அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகண்டத்தார் அகண்டார் ஆச்சாரத்தை தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டாள் நங்கை.
இந்த 8 வரிகள் இருக்குல்ல, இந்த 8 வரிகளையும் மலையின் கீழே நிற்கின்ற திண்ணனாருக்கு அப்படியே முன்னம் அவருடைய நாமம் கேட்டால் என்கிற தாண்டகத்தை சுட்டிக்காட்டி ஒரு ஆன்மா என்ன செய்கிறது? படிமுறை வளர்ச்சியாக ஏணிப்படி இட்டு காட்டும், ஏணிப்படி இட்டு காட்டும் ஐயாறன் அடித்தளவே. அந்த இடத்துல இந்த முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் என்கிற அந்த பாடலை சுட்டிக்காட்டி திண்ணன் என்கிற ஆன்மா படிமுறை வளர்ச்சியாக ஓர் பேணு தத்துவங்கள் என்னும் பெருகு சோபானம் ஏறி ஆணையம் சிவத்தை சார் அனைவர் போல் ஐயர் நீர்நிலை மலைகள் ஏறி நேர்வட செல்லும் போதில் சொல்றார்ல, அந்த திருவருளால் ஆன்மா படிமுறை வளர்ச்சி பெற்றது என்பதனை எதனை காட்டி, முன்னம் அவனுடைய நாமத்தை காட்டி அந்த திருமுறை திருத்தாண்டகத்தை காட்டி சொல்லுவார். ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி நிறைவு பண்றேன். இது திருவருளால் ஆன்மா பக்குவப்பட்டது, அப்படித்தானே? அப்படித்தானே? இந்த குருவருளால் ஒரு ஆன்மா பக்குவப்பட்டதுன்னு சொல்றதுக்கு சான்று புரியுதா? திருவருளால் திண்ணன் என்கிற ஆன்மா படிமுறை வளர்ச்சி பெற்று மேலேறியது. சென்று தன் நாமம் கெட்டு அது என்ன செய்தது? பயத்தும் அவனுக்கே பிச்சையானது. தலைப்பட்டால் நங்கை தலைமாதானது. சரி, அதுவே மானுட சட்டை தான் இந்த பெருமானை குருவர்களாக வந்திருக்கிற பொழுது அந்த குருவனுடைய துணையை பெற்றுக்கொண்டு, குருவருடைய துணையை பெற்றுக்கொண்டு ஒரு ஆன்மா மேலே சென்றதுங்கிறதுக்கு உண்டா? ஆய்வு செய்யுங்கள். ஆய்வு செய்வதற்கு அடித்தளமாக இருப்பதுதான் எது? உரை. எங்க வேலுச்சாமி ஐயாவுக்கும் எங்க ஐயா அவர்களுக்கும் பண்பட்ட சைவ பேராளர் ஐயா அவர்களுக்கும் ஒரே ஒரு செய்தி சொல்றேன். ஞானசம்பந்தர் வர்றாரா? ஞானசம்பந்தர் ஒருத்தர் வந்திருக்கார். அவரை அழைச்சிட்டு வந்தா நேரடியா நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நோய் தீர்வுன்னு மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் சொன்ன உடனேயே என்ன சொல்ற? முன்னம் அவனுடைய நாமம் கேட்டான். வர்றா, பார்த்துட்டான். யாரு? நின்ற சீர் நெடுமாற பாண்டியன் இல்ல, கூன் பாண்டியன் இல்லையா? அப்படிதானே? பார்த்துட்டான். வரும் பொழுது நெருங்கி வர வர கேட்கிறான், அப்பா உங்களுடைய பெயர் என்ன, உங்களுடைய ஊர் என்ன? அரூர் கேட்டான். ஐயா, இந்த 8 வரிகளையும் அப்படியே நீங்கள் யார் கூன்பாண்டியனுடைய வரலாற்றில் பதிவு செய்வீர்களேயானால் திருவினால் திண்ணனுடைய ஆன்மா எப்படி படிமுறை வளர்ச்சி பெற்றதோ அதுபோல குருவினால் நின்ற சீர் நெடுமாற பாண்டியனுடைய ஆன்மா வளம் பெற்றதை காட்டுவார்.
இந்த உரை வளத்தினை பெறுவதற்கு அடித்தளமாக இருந்தது CKS அவர்கள். இந்த உரையினை யாரும் சொல்லல. எங்க வேலுச்சாமி ஐயாவுக்கு சொல்றேன், இந்த சொன்னது யாரு? நின்ற சீர் நெடுமாற பாண்டியன், அதாவது கூன்பாண்டியன் வெப்பு நோயுற்று கிடக்கின்ற பொழுது அவர் பார்க்கிறார், அவர் யாருன்னு கேட்கிறான்ல. இந்த உரை வளத்தை யாரும் சொல்லல, உரையில CKS சொல்லல. ஆனால் அடிய சொன்னது யார் தெரியுமா? அவர் தான் குடவாசல் புலவர் ராமமூர்த்திங்கிற ஒருத்தர். புரியுதா? சொல்றார். இதை சொல்றதுக்கு காரணமாக இருந்தது யார்? CKS அவர்கள். திருவினால் ஒரு ஆன்மா பக்குவப்பட்டு உயர்கிற பொழுது குருவினாலும் உயரும் என்கிற தூண்டுதலை உண்டாக்கிய உரையாசிரியர் தான் CKS அவர்கள். இது போல ஆயிரம் ஆயிரம் உணர்வுகளை ஊட்டக்கூடிய உரைதான் எது? அப்பேற்பட்ட தலை சிறந்த உரையாளர். ஒரே ஒரு செய்தி, அவர் பெருமிழலை குறும்பருடைய வரலாற்றை பேசுறார். தெரிஞ்சுக்கங்க, பெருமிழலை குறும்பருடைய வரலாறு அறந்தாங்கிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமிழலை, வறண்ட பூமி, நெல்லையே காணாதது, சோறே அவர்கள் கண்டிருக்க மாட்டார்கள். வறட்சியான இடத்தில் வளர்கின்ற சிறு சிறு செடிகளில் வளர்கின்ற பழங்கள் இருக்குல்ல, அந்த பழங்களை உண்டு வாழ்ந்தவர்கள் அவர்கள். ஆனால் அவருடைய பகுதியினை பாடுகின்ற சேக்கிழார் பெருமான் ஒரு வயல் நிறைந்திருக்கக்கூடிய படனமாக சேர்த்து இணைத்து வளம் செறிந்த பூமியா பாடுறார். எப்படி பாட முடியும்? கற்பனையா? கற்பனையா? உரையாசிரியராகிய CKS அவர்களுக்கு எழுதுகிற பொழுது சோழ மன்னர்களுடைய காலத்தில் ஏரி பாசனமும் ஆற்று பாசனமும் அறந்தாங்கி வரை சென்று வளம் செறிந்ததை பார்த்த யார்? சேக்கிழார் என்பதனால் அப்படியே படனமாக மாற்றி பாடுகிறார் என்று அந்த மூன்றாவது ஒரு செய்தி, ஒரே ஒரு செய்தி சொல்லிடவா? சொல்லிடலாம்ல. ஒரே ஒரு செய்தி, ஏனைய உரையாசிரியர்களை விட மாறுபட்டவர். ஏனைய உரையாசிரியர்கள் முன்னூல் இருந்தாலும் முதல் நூல் இருந்தாலும் கூட தன்னூலில் அதை என்ன செய்ய மாட்டார்கள், எடுக்க மாட்டார்கள். ராமாயணத்திற்கு முன்பாக எது இருந்தது? வால்மீகி இருந்தார். ஸ்காந்தத்துக்கு கந்த புராணத்திற்கு முன்பாக எது இருந்தது? ஸ்காந்தம் இருந்தது. கந்த புராணத்திற்கு உரை எழுதியவர்கள் ஸ்காந்தத்தினுடைய வரிகளை வந்து வடமொழியாக இருந்தாலும் காட்டுகின்ற மரபை கொள்ளவில்லை. நல்லா நினைச்சு பாருங்க. வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரி உரை எழுதிய சிறந்தவன், உண்மை. ஆயிரம் ஆயிரம் சுலோகங்களுக்கு பெரியவாச்சாம்பிள்ளை மிகச்சிறப்பாக வால்மீகியினுடைய உரைக்கு எழுதியிருக்கிறான். அதை விட உயர் சிறந்தது யாரும் இல்லை, பெரியவாச்சாம்பிள்ளை சிறந்தது. ஆனால் வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரி ராமாயணத்துக்கு உரை எழுதுகிற பொழுது எதை சுட்டிக்காட்டியிருக்கலாம்? முன்னூல் முதல் நூலாக இருக்கக்கூடிய அந்த வால்மீகியினுடைய வரியை சுட்டிக்காட்டி பிறகு என்ன பண்ணிருக்கலாம்? எழுதியிருக்கலாம். எழுதல. ஏன் நீங்க எழுதிருக்கலாம்னு சொல்றீங்க? எழுதியவர் ஒருவர் உண்டு. யார்? அனந்தராம் தீட்சிதர்.
அதனால் தீட்சிதர் ஸ்காந்தத்துக்கு ஒரு உரை எழுதியிருக்கிறார். ஸ்காந்தத்துக்கு படிச்சு பாருங்க, எப்படி எழுதியிருக்கார் தெரியுமா? மேலே வந்து வடமொழி ஸ்லோகம், அது அப்படியே மணிப்பிரவாள நடையில என்ன பண்ணியிருக்கிறார்? அதோடைய கீழே ரெண்டாவது வரி. மூன்றாவது, என்ன அழகு தமிழ், அழகு தமிழ். அதுதான் ஸ்காந்தம் முழுமைக்கு எழுதியிருக்கிறார். இந்த புத்தி முறைகளை எல்லாம் கண்டு பார்த்தவர் CKS அவர்கள். CKS சும்மா சாதாரணமா எழுதிடல, என்னென்ன உரைமுறைகள் எல்லாம் பெரியவர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள் என்பதை நன்றாக பார்த்து அதில் எந்த ஒன்றினை முன்னோர் நூலின் முடிவு ஒருங்கு ஒத்து பின்னோர் வேண்டுவதற்கு சொன்னவர், அடியாம் மரபை உண்டாக்கியவர். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், நம்பியாண்டார் நம்பியினுடைய திருத்தொண்டர் திருவந்தாதியையோ அல்லது திருத்தொண்ட தொகையையோ பெரிய புராணத்திற்கு முன்பாக எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, வேண்டியதில்லை. ஐயா அவர்கள் நினைக்கலாம், அதே அரும்பர உரை எழுதியிருக்கார்ல, யாரு? திருவிக்கா திருத்தொண்ட தொகை எழுதியிருக்காரா? திருத்தொண்ட திருவந்தாதி எழுதியிருக்காரா? இல்லையே, நேரடியாகவே வந்து விடுகிறார். உரையே அதுதான். உரையாசிரியருடைய உரை வழக்கமே என்ன என்றால், எந்த நூலை உரை எடுத்துக் கொள்கிறோமோ அப்படியே வரணும். ஆனால் CKS அவர்கள் அப்படி அல்ல, பெரிய புராணத்தை மட்டும் எடுத்துக் கொள்ளவில்லை. மேலே திருத்தொண்ட திருவந்தாதியில என்ன சொல்லுகிறார் என்கிற உரையும் சொல்லி, திருத்தொண்ட தொகைக்கு உரை சொல்லி, அடடா, இந்த உத்தி முறையை கையாண்ட மிகப்பெரிய உரையாளர் ஒண்ணு. ரெண்டாவது இவருடைய உரையில் புதுமை என்ன தெரியுமா? புதுமை என்ன என்றால், அதாவது ஒவ்வொரு புராணத்தினுடைய நிறைவிலேயும் கற்பனை என்று ஒன்று எழுதுவார்கள். இந்த கற்பனை என்று எழுதுவதற்கு நிறைய மேலே உரையாசிரியர்களுக்கு வாய்ப்பு உண்டு. நச்சினார்க்கினியன் எழுதினானா? எங்க நாமக விளம்பரம் இருக்கு, காந்தர்வதத்தையார் இளம்பகம் இருக்கு. காந்தர்வதத்தையார் இளம்பகத்தை நிறைவு செய்ததற்கு பிறகு நச்சினார்க்கினியன் என்ன பண்ணியிருக்கலாம்? அந்த காந்தர்வதத்தையார் இளம்பகம் என்ன கருத்துருக்கம் சொல்லுகிறது சொல்லலாம்ல, வாழ்க்கை கோட்பாடு சொல்லலாம், சொல்லலையே. ஆனால் CKS அவர்கள் இயற்பகை நாயனார் வரலாறு சொன்னால் வரலாற்று சுருக்கத்தை சொல்லி அதற்கு பிறகு அந்த வரலாற்றில் இருக்கிற வாழ்வியல் கோட்பாட்டை சொல்லுவார். இந்த உரையினை வேற எந்த உரையாசிரியரும் செய்ய இயலவில்லை. என்ன ஒரே ஒரு செய்தி, இந்த கற்பனையிலேயும் அடுத்தது கற்பனையிலேயும் வாழ்க்கை கோட்பாட்டை சொல்லுகிற பொழுது வெளிச்சாமி ஐயா அவர்களே ஏனோ தானோ என்று பொழிப்புரையாக சொல்லிவிடவில்லை.
தன் சேர்ந்த கருத்துரையாக சொல்லிவிடவில்லை. எடுத்து பாருங்கள், எடுத்து பாருங்கள். அந்த காவது கற்பனையிலேயும் அந்த வரலாற்றிலேயும் பாடலுடைய எண்ணிக்கையை சுட்டி காட்டிக் கொண்டே வருவார். நான் வரலாற்றை சொல்லுவது என்னுடைய கருத்துரை அல்ல, சேக்கிழாருடைய பாடலுடைய கருத்து தான். அதே போல வாழ்வியல் கோட்பாடு என்னுடைய கோட்பாட்டை சொல்லல. அந்த பாடலில் இருக்கக்கூடிய வாழ்வியல் கருத்துக்கள் இன்ன இன்ன பாடல்கள் பாடலுடைய எண்ணிக்கையும் சுட்டிக்காட்டி உரை எழுதிய பெருமைக்கு உரியவர் சிகேஸ் அவர்கள். அவர்களை பாராட்டுகின்ற இந்த விழாவில் சேக்கிழாரே சேக்கிழாரே யாராக வந்தார்? சி.கே. சுப்பிரமணிய முதலியாராக வந்தார். இன்னும் வருவார் என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுவேன். வணக்கம்.
இந்த செல்போன் ஸ்டாண்டை நாங்கள் எங்கள் கம்பெனியில் செய்கிறோம். உங்களுக்கு வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்கள் கம்பெனி பேர் தீபம் இண்டஸ்ட்ரீஸ்.
இந்த செல்போன் ஸ்டாண்ட் உங்கள் ஆஃபீஸ் டேபிளில் வைத்தா பார்க்க அழகாக இருக்கும். பவுடர் கோட்டிங் ஃபினிஷிங் கொடுக்குறோம். அடியில் ரப்பர் புஷ் ஒட்டி இருக்கிறதால டேபிளில் கிரிப்பாக உட்காந்துரும். செல்ஃபோனை மறதியாக வேறு இடத்துல வச்சுட்டு தேடாமல் இருக்க ஃபோன் ஸ்டாண்டு மேலே வைத்து பயன்படுத்தலாம். இந்த ஃபோன் ஸ்டாண்ட் உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நினைவு பரிசாக கொடுக்கலாம். 100 பீஸ்களுக்கு மேலே ஆர்டர் கொடுத்தா உங்கள் விளம்பரத்தை நாங்கள் ஸ்டிக்கரில் போட்டு தருகிறோம். இதன் அறிமுக விலை ஒரு மாதத்திற்கு மட்டும் 100 பீஸ் கொடுக்கிறவங்களுக்கு ஒரு பீஸின் விலை ரூபாய் 100. எங்கள் கம்பெனிக்கு டீலர்கள் தேவைப்படுகிறார்கள். தொடர்புக்கு தீபம் இண்டஸ்ட்ரீஸ், சிட்கோ போஸ்ட், கோயம்புத்தூர் 21. தொலைபேசி எண் 9894787369, 9677787369.